Tamil எண் எழுத்தின் தலையெழுத்து ஆனா. தமிழ் எழுத்தின் தலையெழுத்து ஆனா, ஆனால் தமிழனன் தலையெழுத்தை வேற்றுமொழியில் தேடுகிறான் வீணா. தமிழ் எழுத்தின் தலையெழுத்து ஆனா, ஆனா தமிழன் தன் தலையெழுத்தை வேற்றுமொழியில் தேடுகிறான் வீணா. எழுத்துக்கு உருவம் தருவது பேனா. எழுத்துக்கு உருவம் தருவது பேனா. தமிழன் வேற்றுமொழியை போற்றக்கூடாது வீணா. தமிழ் எழுத்தின் கடையெழுத்து அக்கண்ணா. தமிழ் எழுத்தின் கடையெழுத்து அக்கண்ணா. நாம் காகிதத்தில் எழுதும் ஆயுத எழுத்துத்தான் இந்த அக்கண்ணா. அக்கண்ணாவிற்கு உயிர் தருவது இக்கண்ணா. அக்கண்ணாவிற்கு உயிர் தருவது இக்கண்ணா. தமிழ் எழுத்தின் சுவை என்ன தேனா என்று தமிழ் எழுத்தின் வகை தெரியாமல் கேட்காதே வீணா. தமிழ் எழுத்தின் சுவை என்ன தேனா என்று தமிழ் எழுத்தின் வகை தெரியாமல் கேட்காதே வீணா. தமிழ் எழுத்து வகையின் சுவையை தமிழ் அறிஞரே அறிவார். தமிழ் எழுத்து வகையின் சுவையை தமிழ் அறிஞரே அறிவார். தமிழைச் செம்மையாய் அறிந்தவர்கள் நம் கண்ணுக்கு அவ்வை போலவே தெரிவார். தமிழ் எழுத்தின் வகையின் சுவையை அறிந்த தமிழ் அறிஞரே அறிவார். தமிழெழுத்து வகையின் சுவையை தமிழ் அறிஞரே அறிவார். தமிழை செம்மையாய் அறிந்தவர்கள் நம் கண்ணுக்கு அவ்வை போலவே தெரிவார். அவ்வை போல தமிழ் வகையை கற்றவர் யாரும் இல்லை. அவ்வை போல தமிழ் வகையை கற்றவர் யாரும் இல்லை. உலகில் தமிழ் புலவன் வள்ளுவரை அறியாத ஊரும் இல்லை. அவ்வை போல தமிழ் வகையை கற்றவர் யாரும் இல்லை. உலகில் தமிழ் புலவன் வள்ளுவரை அறியாத ஊரும் இல்லை. ஆவில் தொடங்குகிறது தமிழ் எழுத்தின் தலையெழுத்து. ஆவில்தான் தொடங்குகிறது தமிழ் எழுத்தின் தலையெழுத்து. ஆவிடமிருந்து தமிழனுக்கு தெரியவில்லை அவன் தலையெழுத்து. ஆவில் தொடங்குகிறது தமிழ் எழுத்தின் தலையெழுத்து. ஆ அவனிடம் இருந்தும் தமிழனுக்கு தெரியவில்லை அவன் தலையெழுத்து. தமிழா, நீ ஆவை விட்டுவிட்டு ஆவை தேடாதே. தமிழா, நீ ஆவை விட்டுவிட்டு ஆவை நீ தேடாதே. உன்னிடம் முப்பால் இருக்க எப்பாலையும் தேடி ஓடாதே. அறம் கூட ஆவில் இருந்துதான் தொடங்கும். அறம் கூட ஆவில் இருந்துதான் தொடங்கும். நீ ஆவை அறிந்து கொண்டால் உனக்கு அத்தனையும் விளங்கும்.
அறம் கூட ஆவில் இருந்துதான் தொடங்கும். நீ ஆவை அறிந்து கொண்டால் உனக்கு அத்தனையும் விளங்கும். பூவில் இருக்கும் தேனை தேனி அறியும். பூவில் இருக்கும் தேனை தேனி அறியும். ஆவில் இருக்கும் தேன் சுவையை தமிழ் அறிஞரின் நாவே அறியும். பூவில் இருக்கும் தேனை தேனி அறியும். ஆவில் இருக்கும் தேன் சுவையை தமிழ் அறிஞரின் நாவே அறியும். ஆதான் தமிழ் எழுத்தின் தலையெழுத்து. ஆதான் தமிழ் எழுத்தின் தலையெழுத்து. தமிழா உன்னை பெற்ற அம்மா என்ற சொல்லுக்கும் அதுதான் முதல் எழுத்து. நீ ஆவுக்கு உருவம் தர உன் பேனாவை எடு. நீ ஆவுக்கு உருவம் தர உன் பேனாவை எடு. உன் மனதிற்கு தோணாத வீணானதை விடு. ஆதானே தமிழ் எழுத்துக்கு தலை. ஆதானே தமிழ் எழுத்துக்கு தலை. நீ ஆவை அறியாமல் வீணானவற்றுக்கு தராதே விலை. ஆ என்ற எழுத்து உன் நாக்கிலிருந்து எழட்டும். ஆ என்ற எழுத்து உன் நாக்கிலிருந்து எழட்டும். ஆவில் அம்மா என்ற உறவு அழகாக மலரட்டும். ஆ என்ற எழுத்து உன் நாக்கிலிருந்து எழட்டும். ஆவில் அம்மா என்ற உறவு அழகாக மலரட்டும். அழகு என்ற சொல்லும் ஆவில் தான் தொடங்கும். அழகு என்ற சொல்லும் ஆவில் தான் தொடங்கும். நீ ஆ என்று வாயை திறந்தால் உனக்கு பேய் கூட இறங்கும். அழகு என்ற சொல்லும் ஆவில் தான் தொடங்கும். நீ ஆ என்று வாயை திறந்தால் உனக்கு பேய் கூட இறங்கும். தமிழா, தமிழ் எழுத்தின் தலையெழுத்தை ஆ என்பதை தெரிந்து கொள். தமிழா, தமிழ் எழுத்தின் தலையெழுத்து ஆ என்பதை தெரிந்து கொள். ஆதான் அனைத்திற்கும் முதல் எழுத்து என்பதை நீ அறிந்து கொள். அம்மா என்ற உறவு ஆவில் தான் தொடங்கும். அம்மா என்ற உறவு ஆவில் தான் தொடங்கும். மம்மி என்ற சொல் எகிப்திய மம்மிக்கே பொருந்தும். அம்மா என்ற உறவு ஆவில் தான் தொடங்கும். மம்மி என்ற சொல் எகிப்திய மம்மிக்கே பொருந்தும். குழந்தாய், நீ ஒம்மாவை மம்மி என்று சொல்லாதே. குழந்தாய், நீ உன் அம்மாவை மம்மி என்று சொல்லாதே. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வந்தவளை எகிப்திய மம்மியாக எண்ணாதே. குழந்தாய், நீ உன் அம்மாவை மம்மி என்று சொல்லாதே. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வந்தவளை எகிப்திய மம்மியாக எண்ணாதே. தமிழறிஞர்கள் இதில் பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும்.
தமிழறிஞர்கள் இதில் பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும். இதில் மொழி மழை பொழிந்தால் வழிமொழிய வேண்டும். தமிழறிஞர்கள் இதில் பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும். இதில் மொழி மழை பொழிந்தால் வழிமொழிய வேண்டும்.